சென்னை நகரின் பரபரப்பான ஒரு பகுதியில் மெரினா கடற்கரையின் அருகே உள்ள ஒரு மாடி குடியிருப்பின் ஐந்தாவது மாடியில் தாமரை முப்பத்தாறு என்ற இளம் பெண் தனது எட்டு வயது மகள் மீனாட்சியுடன் வசிக்கிறாள். தாமரை ஒரு தனியார் நிறுவனத்தில் கணக்காளராக பணிபுரிகிறாள். வேலை மற்றும் குடும்பத்தை சமநிலையில் கையாளும் பரபரப்பான வாழ்க்கையை வாழ்கிறாள். அவளது பிளாட்டின் பால்கனியில் இருந்து கடலின் அலைகளின் சத்தமும் நகரத்தின் வாகனங்களின் ஒலியும் கேட்கும். ஒவ்வொரு நாள் காலையும் ஜன்னல் வழியாக சூரிய ஒளி வந்து விழும்போது அருகில் உள்ள கோயிலிலிருந்து மணியோசையும் பறவைகளின் கீச்சிடும் சத்தமும் தாமரையை எழுப்பும். மீனாட்சி எப்போதும் சிரிப்பும் குறும்பும் நிறைந்த குழந்தை அப்போதே எழுந்து பிளாட்டின் சிறிய மொட்டை காலையில் ஓடி விளையாட ஆரம்பித்து விடுவாள். ஒரு சனிக்கிழமை காலையில் தாமரை வீட்டை சுத்தம் செய்யத் தொடங்கினாள். வீட்டை ஒழுங்காக்குவது அவளுக்கு மன அமைதியை தரும் ஒரு பழக்கம், இல்லையா? மீனாட்சியின் அறையை அடைந்தபோது குழந்தை தரையில் வீசிய ஆடைகளை அவள் எடுத்து சேகரித்தாள். துணி துவைப்பதற்காக ஆடைகளை பிரிக்கும்போது மீனாட்சியின் ஒரு ஃப்ராக்கில் ஒரு விசித்திரமான வெள்ளை நிற திரவம் அவளது கவனத்தை ஈர்த்தது. தாமரையின் உடலில் ஒரு நடுக்கம் கடந்து சென்றது. இது என்ன என்று அவள் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். முதலில் அவளுக்கு எதுவும் புரியவில்லை. டிடர்ஜென்ட் எச்சமா, மீனாட்சி சாப்பிட்ட ஐஸ்கிரீமின் கரையா? ஆனால் அந்த ஆடையை கவனமாக பரிசோதித்தபோது அது சாதாரண கறை இல்லை என்பது புரிந்தது. ஒரு விசித்திரமான பயம் அவள் மனதில் புகுந்தது. ஏதோ சரியில்லை என்று அவளுக்கு தோன்றியது, இல்லையா? தாமரை அமைதியாக இருக்க முயற்சித்தாள். வீணாக எண்ணங்களை வரவழைக்க வேண்டாம் என்று அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். ஆனால் அந்த திரவம் அவள் மனதை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தது. அவள் மற்ற வீட்டு வேலைகளில் கவனம் செலுத்தினாள். ஆனால் ஒரு அமைதியின்மை அவளை விடவில்லை. சென்னையின் பரபரப்பான நகர சத்தங்களுக்கு மத்தியிலும் அவள் மனதில் ஒரு பயங்கரமான ரகசியத்தின் நிழல் தங்கி நின்றது. தாமரையின் வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருந்ததில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மீனாட்சியின் தந்தையும் தாமரையின் முதல் கணவருமான ராஜேந்திரனை புற்றுநோய் காரணமாக அவள் இழந்தாள். அந்த இழப்பு அவளை உடைத்து போட்டாலும் மீனாட்சியை வளர்க்க வேண்டிய பொறுப்பு அவளை முன்னோக்கி நகர்த்தியது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவள் விஷ்ணுவை நாற்பது சந்தித்தாள். விஷ்ணு ஒரு ஐடி நிறுவனத்தில் மேலாளராக இருக்கிறார். கருணை மற்றும் குடும்பத்தின் மீது அன்பு கொண்டவர். தாமரையும் விஷ்ணுவும் திருமணம் செய்து கொண்டனர். மீனாட்சிக்கு ஒரு புதிய தந்தை கிடைத்தார். ஆனால் மகிழ்ச்சி நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. திருமணத்திற்கு சில மாதங்களுக்குப் பிறகு தாமரையின் தாயார் சுதா மாரடைப்பால் இறந்தார். அந்த துக்கம் தாமரையின் குடும்பத்தை மீண்டும் உடைத்தது. தாமரையின் தந்தை முருகன் அறுபத்தைந்து தாயின் மரணத்திற்குப் பிறகு தனிமையில் வாழ்ந்தார். முருகன் ஒரு காலத்தில் சிரிப்பும் உற்சாகமும் நிறைந்த மனிதராக இருந்தார்.
சென்னையில் உள்ள அவரது சிறிய வீட்டில் குடும்ப ஒன்று கூடல்களில் எப்போதும் கதைகள் சொல்லி எல்லோரையும் சிரிக்க வைப்பார். ஆனால் சுதாவின் மரணம் அவரை மாற்றிவிட்டது. அவர் மனச்சோர்வில் விழுந்தார், மௌனமாகி தனிமையில் இருந்தார். அவரது கண்களில் எப்போதும் ஒரு வெறுமை இருப்பதை தாமரை கவனித்தாள். எனது அப்பாவை இப்படி தனியாக விட முடியாது என்று தாமரை மனதில் உறுதியாக தீர்மானித்தாள். அவள் விஷ்ணுவுடன் கலந்து ஆலோசித்து முருகனை அவர்களது பிளாட்டிற்கு மாற்றினாள். மீனாட்சிக்கு அவருடன் நேரம் செலவிடுவது நல்லது இல்லையா? அப்பாவுக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று தாமரை நினைத்தாள். ஆனால் விஷயங்கள் அவள் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. முருகன் பெரும்பாலும் தனது அறையிலேயே இருந்தார். உணவு கூட தனியாகவே உண்டார். மீனாட்சியிடம் அவர் அன்பு காட்டினாலும் அவரது முகத்தில் எப்போதும் ஒரு மனச்சோர்வின் நிழல் இருந்தது. தாமரை எவ்வளவு முயற்சித்தும் அவரை முன்பு சிரித்து மகிழ்ந்த முருகனாக மாற்ற முடியவில்லை. இதற்கிடையில் அந்த வெள்ளை திரவம் தாமரையின் மனரவது தொந்தரவு செய்து கொண்டே இருந்தது. அவள் ஆடையை மீண்டும் பரிசோதித்து அதன் வாசனையை புரிந்து கொள்ள முயற்சித்தாள். ஆனால் எதுவும் தெளிவாகவில்லை. அவளது இதயம் வேகமாக துடித்தது. இதற்கு என்ன கரை? மீனாட்சிக்கு ஏதாவது என்று அவள் பயந்தாள். மாலையில் விஷ்ணு அலுவலகத்தில் இருந்து திரும்பி வந்தபோது தாமரை அவரிடம் விஷயத்தை கூறினாள். பார், மீனாட்சியின் ஆடையில் இப்படி ஒரு கரை என்று நடுக்கத்துடன் காட்டினாள். விஷ்ணு ஒரு கணம் ஆடையை பார்த்து புன்னகையுடன் சொன்னார். ஓ, இது மீனாட்சி சாப்பிட்ட சாக்லேட் அல்லது ஐஸ்கிரீம் இருக்கும். நீ வீணாக பதற்றப்படுகிறாய். தாமரைக்கு விஷ்ணுவின் வார்த்தைகள் நம்பிக்கையை தரவில்லை. ஆனால் அவரது அமைதியான முகத்தை பார்த்தபோது அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள், ஒருவேளை நான் வீணாக பயப்படுகிறேன். ஆனால் அவள் மனதில் ஒரு சந்தேகத்தின் தீப்பொறி எரிந்து கொண்டிருந்தது இல்லையா? அடுத்த நாட்களில் தாமரை மீனாட்சியில் சில மாற்றங்களை கவனித்தாள். எப்போதும் சிரித்து ஓடி விளையாடிய மீனாட்சி மௌனமாகி மொட்டை மாடியில் விளையாடாமல் அறையில் தனியாக உட்கார ஆரம்பித்தாள். ஒரு நாள் தாமரை மீனாட்சியின் கழுத்தில் ஒரு சிவப்பு தழும்பு கண்டாள். மோளே, இது என்ன என்று பயத்துடன் கேட்டாள். மீனாட்சி எதுவும் பேசாமல் தலை குனிந்து நின்றாள். தாமரையின் இதயம் மீண்டும் வேகமாக துடித்தது. அவள் விஷ்ணுவிடம் மீண்டும் கூறினாள். ஆனால் அவர் இந்த முறையும் அதை பொருட்படுத்தவில்லை. குழந்தைகள் விளையாடும்போது இப்படி தழும்புகள் வரும் தாமரை. நீ வீணாக பெரிதாக்க வேண்டாம் என்று அவர் கூறினார். ஆனால் தாமரைக்கு இனி மன அமைதி இழந்து இருந்தது. ஒரு நாள் மீனாட்சியின் மற்றொரு ஆடையில் மீண்டும் அந்த வெள்ளை திரவத்தை அவள் கண்டாள். இந்த முறை அவளது கைகள் நடுங்கின, இதயம் இடிமுழக்கம் போல் துடித்தது. இது இது என்ன என்று பயத்துடன் நினைத்தாள். அவள் முடிவு செய்தாள், இனி தயங்க முடியாது, உண்மையை கண்டறிய வேண்டும். தாமரை அந்த ஆடையை ஒரு பிளாஸ்டிக் கவரில் எடுத்து சென்னையில் உள்ள ஒரு மருத்துவ ஆய்வகத்திற்கு கொண்டு சென்றாள். இதை விரைவாக பரிசோதிக்க வேண்டும் என்று ஆய்வக ஊழியர்களிடம் கூறினாள். அடுத்த நாள் முடிவு வந்தபோது தாமரையின் உலகம் உடைந்து போனது.
அந்த திரவம் ஆணின் உயிரணு திரவமாக இருந்தது. அவளுக்கு மூச்சு முட்டுவது போல் உணர்ந்தாள். எனது மீனாட்சிக்கு, என் குழந்தைக்கு இப்படி என்று அவள் பயந்தாள். அவள் மீனாட்சியின் உடலை கவனமாக பரிசோதித்தாள். ஆனால் உடல் ரீதியாக எந்த துஷ்பிரயோகத்தின் அறிகுறிகளும் காணப்படவில்லை. அந்த திரவம் ஆடையில் மட்டுமே இருந்தது. யார் இதை செய்தது, ஏன் என்று தாமரையின் மனதில் கேள்விகள் புயலாக எழுந்தன. அவள் காவல்துறைக்கு செல்ல நினைத்தாள். ஆனால் ஆதாரங்கள் இல்லாமல் அவர்கள் என்ன செய்ய முடியும்? நாமே கண்டறிவோம் என்று அவள் முடிவு செய்தாள். தாமரை ஒரு துப்பறியும் நபரைப் போல் யோசித்தாள். வீட்டிற்கு யார் யார் வருவார்கள்? விஷ்ணு, முருகன், சில சமயங்களில் மீனாட்சியின் பள்ளி நண்பர்களின் பெற்றோர்கள், டெலிவரி பையன்கள். ஆனால் மீனாட்சியை தனியாக பெறும் வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது? அவள் மனதில் இரண்டு பேர் மட்டுமே: விஷ்ணு, அவளது கணவர், முருகன், அவளது தந்தை. இல்லை, இது இவர்கள் இருக்க முடியாது என்று அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். ஆனால் சந்தேகம் ஒரு விஷமாக அவளை தின்று கொண்டிருந்தது. அவள் மீனாட்சியிடம் மென்மையாக பேச முயற்சித்தாள். மோளே, யாராவது உன்னிடம் ஏதாவது? ஆனால் மீனாட்சி எதுவும் சொல்லவில்லை. அவளது கண்கள் வெறுமையாக இருந்தன. தாமரையின் இதயம் உடைந்தது. எனது குழந்தையை யாரோ பயமுறுத்துகிறார்கள் என்று அவள் உறுதியாக நினைத்தாள். ஒரு இரவு தாமரை மீனாட்சியின் அறையில் ஒரு மொபைல் போனை மறைத்து வைத்து வீடியோ பதிவு செய்ய ஆரம்பித்தாள். யார் வருகிறார்கள் என்று பார்ப்போம் என்று அவள் முடிவு செய்தாள். அடுத்த நாட்களில் அவள் ஒவ்வொரு காலையும் போனை பரிசோதித்தாள். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு இரவு மீனாட்சியின் அறையில் இருந்து ஒரு சத்தம் கேட்டு தாமரை அதிர்ச்சியுடன் எழுந்தாள். விஷ்ணு அப்போது ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். தாமரை அறைக்கு ஓடினாள். அங்கு ஒரு அதிர்ச்சியூட்டும் காட்சி. முருகன் மீனாட்சியின் அறையிலிருந்து வெளியே வருகிறார். அப்பா, இந்த இரவில் இங்கே என்ன என்று தாமரை கோபத்துடன் கேட்டாள். முருகனின் முகம் வெளிறியது. மீனாட்சி, அவள் அழுவதை கேட்டேன். நான் நான் வந்து ஆறுதல் சொன்னேன் என்று அவர் திக்கி திக்கி கூறினார். ஆனால் தாமரையின் கண்கள் முருகனின் பேண்ட்ஸில் ஒரு ஈரத்தை கண்டன. இது என்ன அப்பா என்று அவள் கத்தினாள். முருகன் பயந்து, எனக்கு தெரியவில்லை நான் என்று கூறினார். தாமரையின் மனதிலெல்லாம் உடைந்து போனது. எனது அப்பா, என் மீனாட்சியை என்று அவளால் நம்ப முடியவில்லை. அவள் விஷ்ணுவை எழுப்பி எல்லாவற்றையும் கூறினாள். விஷ்ணு கோபத்தில் கத்தினார். இவையெல்லாம் முருகன் வந்த பிறகு தானே தொடங்கியது. அவன்தான் இதற்கு பின்னால். விஷ்ணு முருகனை குற்றம் சாட்டினார். தாமரையின் மனதும் அதற்கு ஒத்துழைத்தது. அடுத்த நாள் தாமரை முருகனின் அறையில் தேடுதல் நடத்தினாள். அங்கு முருகனின் பொருட்களுக்கு இடையில் மீனாட்சியின் ஒரு ஆடையை கண்டாள். இது என்ன என்று அவளது இதயம் உடைந்தது. எனது அப்பா, என் குழந்தையிடம் என்று அவள் நினைத்தாள். அந்த இரவு மீனாட்சியின் அறையிலிருந்து மீண்டும் சத்தம் கேட்டது. தாமரை ஓடி சென்றபோது முருகன் மீண்டும் அங்கு இருந்தார்.
அவள் அவரை பிடித்து, உண்மையை சொல், என் மகளிடம் நீ என்ன செய்தாய் என்று கத்தினாள். முருகன் பயந்து, நான் நான் எதுவும் செய்யவில்லை. மீனாட்சி அழுதபோது நான் என்று கூறினார். தாமரைக்கு இனி எதையும் கேட்க முடியவில்லை. அவள் காவல்துறையை அழைத்தாள். விஷ்ணு எழுந்து முருகனை குற்றம் சாட்டி அவரை கட்டி வைத்தார். காவல்துறை வந்து முருகனை காவலில் எடுத்தனர். ஆனால் தாமரை மீனாட்சியின் அறைக்கு ஓடி போனை எடுத்து பதிவை பரிசோதித்தாள். அங்கு கண்ட காட்சி அவளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. வீடியோவில் ஒரு ஆண் மீனாட்சியின் அறைக்கு வந்து அவளது ஆடையில் அந்த திரவத்தை வைக்கிறான். அவன் விரைவாக வெளியே செல்கிறான். ஒரு நிமிடம் கழித்து முருகன் வந்து மீனாட்சியை ஆறுதல் செய்கிறார். அவர் அவளை கட்டிப்பிடித்தபோது ஆடையில் இருந்த திரவம் அவரது பேண்ட்ஸில் படுகிறது. வெளிச்சம் அவரது முகத்தை காட்டியபோது தாமரை அதிர்ந்தாள். அது விஷ்ணுவாக இருந்தது, முருகன் இல்லை. தாமரை கத்தினாள், காவல்துறையே தவறு நடந்துவிட்டது. குற்றவாளி விஷ்ணு. காவல்துறை விஷ்ணுவை காவலில் எடுத்தனர். வீடியோ ஆதாரமாக காட்டப்பட்ட போது விஷ்ணு எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டார். முருகனை காவல்துறை விடுவித்தனர். தாமரை முருகனிடம் அழுது கொண்டு மன்னிப்பு கேட்டாள். அப்பா, நான் நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன். முருகன் தாமரையையும் மீனாட்சியையும் கட்டிப்பிடித்தார். உன் குழந்தையை நான் என் உயிரை விட அதிகமாக நேசிக்கிறேன் என்று அவர் கூறினார். இப்போது தாமரை, மீனாட்சி, முருகன் ஆகியோர் சென்னையில் உள்ள அந்த பிளாட்டில் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். முருகனின் முகத்தில் மீண்டும் புன்னகை மலர்ந்தது. மீனாட்சி மீண்டும் பழைய குறும்பு குழந்தையாக மாறினாள். அவர்கள் ஒன்றாக மெரினா கடற்கரையில் நடந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சிரிக்கின்றனர்.